ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். யாக்கோபுக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே வர வாசிக்கிறோம். ஆதலால் ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாயிருந்தும் அதை செய்யாமற் போனால் அது அவனுக்கு பாவமாய் இருக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாட்களை நாம் நன்மை செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் அவர் காணப்பட்ட பொழுது அநேக ஜனங்களுக்கு அவர் நன்மை செய்கிறவராய் அவர் இருந்தார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் நமக்கு கற்றுத்தருகிறது. அப்படி என்றால் அவரை பின்பற்றி கடந்து செல்கிற அவருக்கென்று வாழ்கின்ற தேவனுடைய பிள்ளைகளாய் காணப்படுகிற நாம் ஒவ்வொருவரும் அவர் நமக்கு கற்றுக் கொடுத்த அந்த மாதிரியின்படி நாம் ஒவ்வொருவரும் அநேகர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாட்களை பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். அப்படி நாம் மற்றவர்களுக்கு நன்மைகளை நாம் செய்கிறதான பொழுது அதுக்கான பிரதிபலனை தேவன் நம்முடைய வாழ்க்கையில தருகிறவராயிருக்கிறார். நாட்களிலே அநேகர் நன்மை செய்கிறார்கள், யாருக்கு செய்ய வேண்டும் என்று சொல்லி அறியாதவர்களாக பல விதத்திலும் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்த வேதாகமம் மிகவும் தெளிவாக சொல்லுகிறது, யாருக்கு நன்மை செய்ய வேண்டுமானால் நம்மை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே நாம் அழகாக வாசிக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் சொல்லுகிறதான பொழுது, உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நம்மை பகைக்கிறார்களோ, நம்மை பகைத்தார்கள் என்று சொல்லி நாம் முகத்தை நாம் கோணித்து வைத்து விட்டு நாம் கடந்து செல்லாதவர்களாக அப்படிப்பட்டவர்களுக்கும் நன்மையை செய்ய வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். மாத்திரமல்ல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து திரும்பவும் சொல்லுகிறதான பொழுது சத்துருக்களுக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே நாம் வாசிக்கிறதான பொழுது அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார், அவர் நன்றி எறியாதவர்களுக்கு துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறாரே என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ சத்துருக்களுக்கும் நாம் நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். நன்றி அறியாமல் காணப்படுகிற நன்றி இல்லாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் தரித்திரர்களுக்கும் விதவைகளுக்கும் நாம் நன்மைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். நீதிமொழிகளின் புஸ்தகத்தில் நாம் வாசிக்கிறதான பொழுது நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 27வது வசனத்துல வாசிக்கிறோம். நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே என்று சொல்லி பார்க்கிறோம். யாருக்கு செய்ய வேண்டுமோ அவர்களுக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும். நம்முடைய திராணிக்கு தகுந்தவாறு நாம் மற்றுள்ளவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். கலாத்திய நிருபத்தில் வாசிக்கிறோம், விசுவாச குடும்பத்தார்களுக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும். தேவனுடைய தாசர்களுக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும். கலாத்திய நிருபத்தில் நாம் வாசிக்கிறோம், யாவருக்கும் நாம் நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி நாட்களில் பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். மாத்திரமல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில கற்றுக் கொடுத்தது போல அவர் இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராக இந்த பூமி எங்கும் சுற்றித் திரிந்தார் என்று சொல்ல அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் நாம் வாசிக்கிறோம். ஆகையினாலே அவரை பின்பற்றி கடந்து செல்கிற, அவருக்கென்று வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்ம ஒருவரும் மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாக, அதன் மூலமாக அநேகர் இயேசுவினுடைய அன்பை நாம் மற்றவர்களுக்கு காண்பிக்கிறவர்களாக இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் நாம் காணப்படுவோம். அதன் மூலமாக தேவனுடைய ஆசீர்வாதம் உங்கள் அனைவரோடும் கூட தங்கியிருக்கும். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பு நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான் அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. நாங்கள் யாருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். இந்த உலகத்தில் உம்மை பகைத்தவர்களும் சத்துருக்களும் துரோகிகளுமாக இருந்தவர்களை நீர் நேசித்தீரப்பா. அவ்விதவைகளை நீர் ஆதரித்தீர் ஆண்டவரே. அவிசுவாச குடும்பத்தார்களுக்கு நாங்கள் நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த உலகத்தில் காணப்படுகிற யாவருக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த வார்த்தை மூலமாக நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீர். தகப்பனே, நாங்கள் யாவருக்கும் நன்மை செய்து உம்முடைய கர்த்தாவே சித்தத்தை இந்த பூமிக்கு வாழ்க்கை நாங்கள் நிறைவேற்றுகிறவர்களாக தகப்பன் நீர் எங்களை அப்படிப்பட்ட கிருபைகளை தந்து வழி நடத்துவீராக. நீர் நன்மை செய்கிறவராய் சுற்றி தெரிந்தது போல நாங்களும் மற்றுள்ளவருக்கு நன்மை செய்து தேவ சித்தத்தை ஆண்டவரே இந்த பூமிக்குரிய வாழ்க்கை நாங்கள் நிறைவேற்றத்தக்கதான கிருபைகளை யாவருக்கும் கொடுத்து வழி நடத்தும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.